ஆண்டவர் நம்மளை காலங்களில் நடத்துகிறார். பக்கத்தில் தைரியம் இருந்தால் சொல்லுங்கள், என்னுடைய காலம் வந்துச்சுன்னு சொல்லுங்க. எங்களுக்கும் காலம் வரும். ஒரு இடத்துல கர்த்தர் இல்லைன்னு தெரிஞ்சிட்டா, அந்த இடத்தை விட்டு அவர் நகர்ந்துட்டார்னு தெரிஞ்சிட்டா, அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட அங்கிருந்து பிரயோஜனமே இல்லை என்பது என்னுடைய கருத்து. ஸோ ஒரு சீசனில் கடவுள் இருக்கிறாரு. அந்த சீசனில் அவர் நகர்ந்த பின்னாடி, அவர் அடுத்த சீசன் போயிட்டார்னு தெரிஞ்ச பின்னாடி, அந்த கடந்த சீசனில் ஒரு நிமிஷம் கூட இருக்கவே கூடாது. You must learn to move with God. மேகம் நகரும் போது நீங்களும் நகரணும். காலம் மாறும்போது நீங்களும் கர்த்தரோடு சேர்ந்து அடுத்த காலங்கள் பிரவேசிக்க கற்றுக்கொள்ளணும். ஏசாயா 55:8 சொல்லுகிறது, உன் வழிகள் அல்ல என் வழிகள், உன் நினைவுகள் அல்ல என், உங்கள் வழிகளை விட என் வழிகள் உயர்ந்தவைகள், உங்கள் சிந்தனைகளை விட என் சிந்தனைகள் உயர்ந்தவைகள். ஆமேன். நான் ஜெபிக்கிறேன், இந்த மே மாதம் ஜூன் 1க்குள்ள இன்னும் காலம் மாறாதவர்களுக்கு கர்த்தர் உங்கள் சீசனை ஷிஃப்ட் பண்ணுவாராக. இன்னொரு காலத்துக்குள் நீங்கள் பிரவேசிக்கிறீர்கள்.